ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முந்தின வீடியோவில் அச்சடிக்கப்பட்ட RSR ஆவணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது அச்சடிக்கப்பட்ட ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் பிரிண்டட் ஃபார்ம். இந்த வீடியோவில் கையால் எழுதப்பட்ட பிரதி, அதாவது ஹேண்ட் ரிட்டன் இல்லைனா மனுஸ்கிரிப்ட்னு சொல்லலாம். அது அந்த ரிஜிஸ்டர் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே பொதுமக்கள் எல்லாமே இதுதான் எஸ்எல்ஆர்னு இந்த கையால் எழுதின பிரதி எஸ்எல்ஆர்னு சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை RSLR அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டருக்கு ஒன்று பிரிண்டட் ஃபார்ம், அதாவது அச்சடிப்பட்ட ஆவணம் ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து கையால் எழுதப்பட்ட பிரதி. இந்த கையால் எழுதினதை வந்து கரெக்ஷன் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணி ஃபைனலாக தான் பிரிண்டட் ஃபார்முக்கு கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? இந்த கையால் எழுதப்பட்ட பிரதிங்கிறது RSR, அதாவது ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டருக்கும் இருக்குது, செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டருக்கும் கையால் எழுதப்பட்ட பிரதி இருக்குது. ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாப்பில் பார்த்தோம்னா ரீசர்வே, கீழே revision survey and settlement resettlement ரிஜிஸ்டர்னு போட்டுருக்காங்க. ஓகே, இப்போ என்னென்ன காலம் இருக்கும் இதில் மொத்தமாக வந்து ரெண்டு பக்கமாக ஒரு RSRல இந்த ஹேண்ட் ரிட்டன், அதாவது கையால் எழுதப்பட்ட பிரதியை பொறுத்தளவு பார்த்தோம்னா இரண்டு பக்கங்கள் இருக்கும். ரெண்டு சைட்லையுமே பட்டாதார நம்பர் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு முதல் பக்கம், அதாவது லெஃப்ட் சைடு இருக்கிறது என்ன டீட்டெயில் மொத்தம் பார்க்கணும். 15 காலம் கொடுத்துருப்பாங்க லெஃப்ட் சைடு. ரைட் சைடு பார்த்தோம்னா பேலன்ஸ் இருக்கிறது மொத்தமாக 27 காலம். ரைட் சைடு லெஃப்ட் சைடில் 15 காலம், மிச்சம் இருக்கிற பேலன்ஸ் இருக்கிறது ரைட் சைடில் வந்து 12 காலங்கள். சரிங்களா? ஃபர்ஸ்ட் காலம் என்ன சொல்லுதுன்னா சர்வே நம்பர் என்ன அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவது காலம் அந்த சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் என்ன அப்படிங்கிறத சொல்லுது. மூணாவது காலத்தில் பழைய சர்வே நம்பர், ஓல்டு சர்வே நம்பரும் அதோட லெட்டரும் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுது. நான்காவது காலத்தில் இது கவர்மெண்டா அல்லது இனாமா அப்படிங்கிறத சொல்லுது. ஐந்தாவது காலத்தில் நஞ்சையா புஞ்சையா மானாவாரியா புறம்போக்கா அப்படிங்கிறது சொல்லுது. ஆறாவது காலத்தை பார்த்தோம்னா பாசன ஆதாரம், அதாவது பாய்ச்சல் ஆதாரம் என்ன அப்படிங்கிறது சொல்லிச்சு. ஏழாவது காலத்தில் முதல் அல்லது இரண்டாவது பாகம், முதல் பாகமா ரெண்டாவது பாகமா அப்படிங்கிறது சொல்றாங்க. எட்டாவது காலத்தில் புஞ்சை அல்லது நஞ்சையோட வகுப்பு கிளாசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கடுத்து 9, 10 இது ரெண்டுமே மண் வயனம், அதாவது மண்ணுடைய தரமும் மண்ணுடைய திணுசும் என்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. 11ஆவது காலத்தில் தரம், தீர்வை தரம் என்னங்கிறத அப்படி சொல்றாங்க. 12ஆவது காலத்தில் ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறத சொல்றாங்க. 13ஆவது காலத்தில் இந்த சர்வே நம்பருடைய இந்த சப்டிவிஷன் நம்பருடைய பரப்பு எவ்வளோ, அதாவது விஸ்தீரணம் எவ்வளோங்கிறது 13ஆவது காலத்தில் சொல்லியிருக்காங்க. 14ஆவது காலத்தில் இந்த பரப்புக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 12ஆவது காலத்தில் ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை எவ்வளோ, 13ஆவது காலத்தில் இந்த சர்வே நம்பருடைய பரப்பு எவ்வளோ, 14ஆவது காலத்தில் இந்த பரப்புக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 15ஆவது காலத்தில் பட்டாதாரர் அல்லது இனாம்தாருடைய நம்பரும் பெயரும் கொடுத்துருக்காங்க, பட்டா நம்பர் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பக்கத்தில் அந்த நில உரிமையாளர் யார் இருந்திருக்கா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே வருவாய் கணக்கு, அதாவது கிராம கணக்கு 13 தண்டல் அல்லது நிலவரி கணக்குன்னு சொல்லுவாங்க, அதை பேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடில் வந்து ரீசெட்டில்மெண்ட் படி என்னவா இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ மொத்தம் 15 காலத்தில் எந்தெந்த களம் ஃபில் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டரில் களம் எண் 1 ஃபில் பண்ணியிருப்பாங்க, 2, 3, 4, 5, 1 to 5 இந்த களம் எல்லாமே ஃபில் பண்ணியிருப்பாங்க. இந்த பாய்ச்சல் ஆதாரம் ஃபில் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து முதலாவது இரண்டாவது பாகமாங்கிறதையும் ஃபில் பண்ணியிருக்க மாட்டாங்க. 6, 7 எம்டியாக தான் இருக்கும். எட்டாவது களம் ஃபில் 8, 9, 10, 11, 12. அதுக்கடுத்து கரெக்டாக 8 to 12 வரைக்கும் எல்லா களமும் ஃபில் பண்ணி 8 to 15 வரைக்கும் எல்லா களமும் ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஆறாவது களமும் ஏழாவது களமும் ஃபில் பண்ணாமல் எம்டியாக தான் விட்டுருப்பாங்க. நம்ம ஒரு ரிஜிஸ்டர் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இது வந்து லெஃப்ட் சைடு, அதாவது ரெவன்யூ கணக்கு 13 அப்படி அதில் படி என்ன டீட்டெயில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது நிலவரி கணக்கு படி என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரீசெட்டில்மெண்ட் படி என்ன இருக்குங்கிறத ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க. இதில் காலம் வந்து 16 ஆரம்பிச்சு 27 வரைக்கும் இருக்கும். இது வந்து ரீசெட்டில்மெண்ட் படி. ஓகேங்களா? டாப்ல வந்து எந்த வில்லேஜ், எந்த வட்டம், எந்த மாவட்டங்கிறத சொல்லியிருப்பாங்க.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் களம் நம்பர் 16 என்னென்ன எதில் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா நஞ்சையா புஞ்சையா புறம்போக்கா, இது வந்து ரீசெட்டில்மெண்ட் படி என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நஞ்சையா புஞ்சையா புறம்போக்கா மானாவாரியாங்கிறத சொல்லியிருக்காங்க. 17வது காலத்தில் பாசன ஆதாரம் என்னங்கிறாங்க. 18வது காலத்தில் முதலாவது இரண்டாவது பாகமா அப்படிங்கிறத சொல்றாங்க. 19ல நஞ்சை அல்லது புஞ்சை வகுப்பு என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 20 21 பார்த்தோம்னா மண் பயணம், அதாவது மண்ணுடைய தரமும் தினுசும் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 22வது காலத்தில் தீர்வை தரம் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 23ல ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை எவ்வளோ, 24ல பரப்பு, 25ல இந்த பரப்புக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 26ல பட்டாதாரர் அல்லது இனாம்தாருடைய நம்பரும் பெயரும் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு நம்பர் பட்டா நம்பரும் யார் உரிமையாளர் அப்படிங்கிறதும் ரீசெட்டில்மெண்ட் படி யார் உரிமையாளர் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. 27வது காலத்தில் இந்த நிலம் வந்து லெஃப்ட் சைடில் அந்த 13வது ரெவன்யூ கணக்கு கொடுத்துருக்காங்களே, அதுக்கும் இதுக்கும் எப்படி உரிமையாளர் பேர் மாறி இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அது கிரயமாக அவர்கிட்ட இவர் வாங்கியிருக்காரா இல்லை வாரிசு அடிப்படையில் இவருக்கு அவர்கிட்ட இருந்து மாறி வந்திருக்கா அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருப்பாங்க. இல்லை வேற ஏதோ குறிப்பு இருந்தாலும் அதையும் சொல்லியிருப்பாங்க. அது கவர்மெண்ட் புறம்போக்கு நிலமா இருந்தால் அது எந்த வகையான புறம்போக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏரியா, குளமா, குட்டையா, வாரியா, வாய்க்காலா, இல்லை வண்டி பாதையா, மண் பாதையா அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. இல்லை ரோடாக இருந்தாலும் அதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டரில் இருக்கிற 27 களங்கள். லெஃப்ட் சைடில் 15 களம், பேலன்ஸ் இருக்கிற 12 களம் வந்து ரைட் சைடில் இருக்குது. ஓகேங்களா? லெஃப்ட் சைடில் இருக்கிறது 13வது ஒரு வருவாய் கணக்கு, அதாவது ரெவன்யூ கணக்கு கிராம கணக்குப்படி, அது வந்து நிலவரி கணக்குப்படி நிலவரி வசூல் பண்ணுறதை பேஸ் பண்ணி லெஃப்ட் சைடில் இருக்கிற டீடைல் ஃபில் பண்ணியிருக்காங்க. அப்போ யார் உரிமையாளராக இருந்திருக்காங்கிறது அதில் என்டர் பண்ணியிருப்பாங்க. ரைட் சைடில் பார்த்தோம்னா ரீசெட்டில்மெண்ட் நடக்கும்போது யார் உரிமையாளராக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத ரைட் சைடில் என்டர் பண்ணிருப்பாங்க. ஒரு ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் பிரிண்டட் ஃபார்மில் பார்த்தோம்னா வெறும் 12 களம் தான் இருக்கும். இதுலேருந்து ஷார்ட் பண்ணி வந்தது தான் அந்த ரைட் சைடில் இருக்கிறத வச்சு லெஃப்ட் சைடில் இருக்கிறத வச்சும் கம்பைன் பண்ணி உருவாக்குனது அந்த ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர். அது பிரிண்டட் ஃபார்ம். அது வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த 16வது களத்திலிருந்து 27வது களம் வரைக்கும் பார்த்தோம்னா களம் நம்பர் 17, 18 இது ரெண்டும் ஃபில் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது பாய்ச்சல் ஆதாரமும் முதல் அல்லது இரண்டாவது பாகமும் அப்படிங்கிற தகவல் வந்து ஃபில் பண்ணியிருக்க மாட்டாங்க. மற்ற எல்லா களமும் இதில் ஃபில் பண்ணியிருப்பாங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா களம் நம்பர் 6, களம் நம்பர் 7 இது ரெண்டும் ஃபில் பண்ணியிருக்க மாட்டாங்க. சேம் இதே டீட்டெயில் தான். ரைட் சைடில் வந்து களம் நம்பர் 17உம் 18உம் வருது. இந்த ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணியிருக்க மாட்டாங்க. மற்ற எல்லா களமுமே ஒரு ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் அதே கையால் எழுதப்பட்ட பிரதியில் வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர் கையால் எழுதப்பட்ட பிரதி என்ன எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த எஸ்எல்ஆரில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் களம் 421ங்கிறது சர்வே நம்பர். இதில் 3 சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. 2, 1, 3 அது கரெக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது சர்வே நம்பர். அடுத்து நம்ம ஒன்றாவது சர்வே நம்பர் பார்க்கலாம். 2ங்கிறது தரிசன் இருக்குது, அதனால் அதில் நிறைய தகவல் இருக்காது. நம்ம 1ங்கிற சர்வே நம்பர் பார்க்கலாம். 421ல் சர்வே நம்பர் 1ங்கிறது சப்டிவிஷன் நம்பர், 3ங்கிறது பழைய சர்வே நம்பர். அதாவது ஓஎஸ்ஆரில் வந்து இது வந்து சர்வே நம்பராக இருக்கும். நாலாவது களம் என்னன்னு பார்த்தோம்னா இது சர்க்காரா அல்லது இனாமா அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அஞ்சாவது களம் அது நஞ்சையா புஞ்சையா புறம்போக்கா என்ன அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. சர்க்கார் இது புஞ்சை, புறம்போக்குனா புற அப்படிங்கிறது இதுக்கு மேலே இருக்கிறது பார்த்தோம்னா தெரியும் புறம்போக்கு அப்படிங்கிறதுக்கு. அதுக்கடுத்து ஆறாவது களமும் ஏழாவது களமும் ஃபில் பண்ணல, எம்டியாக தான் விட்டுருக்காங்க. எட்டாவது களம் புஞ்சை அல்லது நஞ்சையோட வகுப்பு என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரோமன் லெட்டரில் வந்து 1ன்னு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து மண்ணுடைய தரம், அதாவது மண் வயனம், மண்ணுடைய தரமும் தினுசும் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 8ங்கிறது மண்ணுடைய தரமும் அதோட தினுசுங்கிறது 1 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தீர்வை தரம்ங்கிறது 7 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறது ஒரு அது வந்து ருபீஸ் வந்து அனாஸ் அப்படின்னு மென்ஷன், ரூபாய் அப்புறம் அணா அப்படிங்கிறதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 1 ரூபா 2 அணா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த 421ல 1ங்கிற சப்டிவிஷன் பரப்பு எவ்வளோ அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏக்கர் சென்ட்ல கொடுத்துருக்காங்க. 1 ஏக்கர் 12 சென்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பரப்புக்கு தீர்வை எவ்வளோ, ஏக்கருக்கு தீர்வை வந்து 1 ரூபா 2 அணா, இது இந்த பரப்புக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறது 1 ரூபா 4 அணா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து பட்டாதாரர் அல்லது இனாம்தாரருடைய நம்பர் அது வந்து 124ங்கிறத மென்ஷன் பண்ணி யார் பட்டாதாரர்னு பார்த்தோம்னா சாமிநாதாச்சாரி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. சாமிநாதாச்சாரிங்கிறவர் உரிமையாளராக இருக்காரு. ஓகேங்களா? இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற தகவல். ரைட் சைடில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துலாம். 421ல 2 வந்து தரிசுன்றது பார்க்கலாம்னா பட்டாவில் இருக்கிறதே பார்க்கலாம். பட்டாவில் பார்த்தோம்னா இது வந்து 16வது களம். இது நஞ்சையா புஞ்சையா புறம்போக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து புஞ்சை தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாய்ச்சல் ஆதாரம் இந்த தகவல் இருக்காது. முதல் வகுப்பு இரண்டாவது பாகம், முதல் பாகமா இரண்டாவது பாகமாங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது 19வது களம் ஸ்ட்ரைட்டாக புஞ்சை அல்லது நஞ்சையோட வகுப்பு என்ன அப்படிங்கிறத அதில் மென்ஷன் பண்ணியிருந்த படி 1ங்கிற ரோமன் லெட்டர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மண்ணுடைய தரம் தினுசு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 8 1 அப்படிங்கிறத. அதுக்கடுத்து தீர்வை தரம் என்னங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, 9 அப்படின்னு. அதுக்கடுத்து ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 1 ரூபா 4 அணா அப்படிங்கிறது. இது வந்து ரீசெட்டில்மெண்ட் படி இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது 13வது பசலி கணக்கு, அதாவது தண்டல் கணக்கு இல்லைன்னா நிலவரி கணக்கு படி. இது வந்து ரைட் சைடில் இருக்கிறது. இது வந்து ரீசெட்டில்மெண்ட் படி என்ன தகவல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை 1 ரூபா 4 அணா. இந்த 421ல 1ங்கிற சர்வே நம்பருடைய பரப்பு எவ்வளோ அப்படிங்கிறது 1 ஏக்கர் 97 சென்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பரப்புக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 ரூபா 7 அணா அப்படிங்கிறது. இது வந்து பரப்பு மாறுபடும். அது வந்து OSR, இது வந்து RSR பரப்பு மாறுபடுது அப்படிங்கிற விஷயத்துல இந்த கடைசி களம் 27 களத்தில் குறிப்பு களத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான பட்டா நம்பர் வந்து 124. உரிமையாளர் வந்து சாமிநாதாச்சாரி தான் இருக்காரு. இதே அவரோட பையன் இருந்தார் அப்படின்னா ஒரு பையன் பேரை போட்டுட்டு இந்த குறிப்பு களத்தில் வந்து வாரிசு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இல்லை வேற யாரோ பேர் வந்திருக்கு அப்படின்னா எதனால அவங்க பேர் மாறி வந்திருக்கு, கிரயமா என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. குறிப்பு களம் 27வது களத்தில் கொடுத்துருக்காங்க. 26வது களம் பட்ட நம்பரும் பட்டதாரர் யார் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டருடைய கையால் எழுதப்பட்ட பிரதி. அதில் என்ன தகவல் கொடுத்துருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இது வந்து இதில் நிறைய கரெக்ஷன்ஸ்லாம் நிறைய பண்ணியிருப்பாங்க. கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிட்டு தான் பிரிண்டட் ஃபார்முக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அதுதான் வந்து 1926 இல்லைன்னா 27 கொண்டு வந்த ரீசெட்டில்மெண்ட் ரிஜிஸ்டர். இதில் வந்து மொத்தம் 27 களம் இருக்குது. ரைட் சைடில் 15 களம், பேலன்ஸ் இருக்கிற 12 களம் மொத்தமாக லெஃப்ட் சைடில் இருக்குது. ஓகேங்களா? இதே ஒரு செட்டில்மெண்ட் ரிஜிஸ்டரோட பிரிண்டட் ஃபார்ம் வந்து 12 களம் தான் இருக்கும். ஆனால் கையால் எழுதப்பட்ட பிரதியில் பார்த்தோம்னா அப்போ 31 களம் இருக்கும். ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் எப்படி உங்களுக்கு புரியும். அதில் இதில் வந்து 27 களம் தான், அதில் வந்து 31 களம் இருக்கும். அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் பார்க்குற வீடியோக்கும் இந்த சேனலில் இருக்கிற வீடியோக்கும் நிறைய டிஃபரன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இதில் சொல்லப்பட்ட தகவல் அனைத்தும் 100% உண்மையான தகவல்கள். இது வந்து நீங்கள் எங்கே வேணால் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.